ஆர்எஸ்எஸ்ஆல் உருவா உருவாக்கப்பட்ட பீகார் பார்ப்பனர் தான் யார்? பிரசாந்த் கிஷோர். விஜய் தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருள், அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு பேசுபொருள். பிரசாந்த் கிஷோரை பீகாரில் டெபாசிட் வாங்கலையே. முக்குலத்தோர் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர், தலித் மக்கள், நாடார், இத்தனை ஜாதி இருக்குங்க. திமுகவை பற்றி தெரியாது, அதிமுக தெரியாது, திராவிட இயக்கம் தெரியாது, எதுவுமே தெரியாது. பிரசாந்த் கிஷோரை யார் கூட்டிகிட்டு வர்றா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கூட்டிகிட்டு வர்றார்.
Aadav Arjuna,
நாலு பேர் இருந்தால் எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வேணும்னு கேட்குறான். யார்? நாம் தமிழர்.
நாம் தமிழர்
ஐம்பதாயிரம் இல்லை, நாற்பதாயிரம், ஆளுக்கு பத்தாயிரம் கிளம்பி போயிட்டான். அப்போ அங்கே ஆட்களே இல்லை. இருபது சதவீதம் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டது. திமுக வாங்கின ஓட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், எண்பத்தாறாயிரம் ஓட்டு தான். இது மீதி முப்பத்தையாயிரம் ஓட்டு ப்ளஸ் நோட்டா நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு யாருதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக ஓட்டு. ரஜினி ஒரு முதலமைச்சர், சிவாஜி ஒரு முதலமைச்சர், கார்த்தி ஒரு முதலமைச்சர், விஷால் ஒரு முதலமைச்சர், கருணாஸ் எல்லாம் ராமராஜர் முதலமைச்சர்.
முதலமைச்சர். ஆமாம்.
ஒரு படம் ஹிட்டாச்சுன்னா நேராக எங்கே? தலைமைச் செயலகம் தான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். பிரசாந்த் கிஷோர் வந்து நேற்று சென்னைக்கு வந்து விஜயை சந்திச்சிருக்காரு. ஏற்கனவே இங்கே நிறைய வியூக அமைப்பாளர்கள் இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில். ஜான் ஆரோக்கியசாமி, அப்புறமா வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் வச்சிருக்கிற aadav arjuna, இப்போ அதை தாண்டி பிரசாந்த் கிஷோரும் வந்திருக்காரு. எ எதனால் சார் இந்த சந்திப்பு?
இல்லை, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் உருவாக்கிய ஒரு உளவாளி அவர்.
ம், உளவாளி.
உளவாளி.
ம், ஓகே.
நீங்கள் அவர் எப்படி உளவாளின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது பிரசாந்த் கிஷோரை ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்துகிறார்கள்.
ம், ஓகே.
அப்படி அறிமுகப்படுத்தும் போது அப்போது ஜெயலலிதாவும் பிரசாந்த் கிஷோர் ரெண்டு பேருமே ஒரு இருபது நிமிஷம் ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறாங்க.
ம்,
பேசுகிற பொழுது அந்த அம்மா என்ன கேட்குதுன்னா, நீங்கள் திமுகட்ட போயிட்டு வந்திருக்கீங்க, திமுகட்ட போயிட்டு பேசிட்டு வந்திருக்கீங்க, இப்போ என்கிட்ட வந்திருக்கீங்க, இப்போது திமுகட்ட இருக்கக்கூடிய எல்லா பயோடேட்டாவும் வாங்கியிருப்பீங்க, திமுகவுடைய உள் கட்சியினுடைய கட்டமைப்பு சம்மந்தமாக எல்லா பயோடேட்டாவும் வாங்கியிருக்கீங்க, இப்போ என்கிட்ட வந்திருக்கீங்க, நான் அதிகமாக பணம் கொடுத்தா அதை பூரா என்கிட்ட விற்றுருவீங்க, நான் பணம் கொடுக்கலினா எங்கிட்ட இப்போ இப்போ வாங்கிட்டு போகிற எல்லா முழு தகவல்களையும் உள்கட்சி கட்டமைப்பு, எங்களை எங்களுடைய வாக்கு வங்கி எங்கே இருக்குது, எங்கள் எந்த மாவட்டத்தில் எங்களுக்கு வாக்கு அதிகமாக இருக்குது, எந்த சமூகத்தில் அந்த வாக்கு அதிகமாக இருக்குது, எந்த பகுதியில் வாக்கு அதிகமாக இருக்குது, நகரத்துலையா கிராமத்துலையா இல்லை நான் பேரூராட்சியிலையா, இதை பூரா திமுக கொண்டு விற்றுருவீங்க.
போயிட்டு பேசிட்டு வந்திருக்கீங்க. ம் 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 ஆமாம்,
அப்போது இந்த வேலை செய்யக்கூடிய நபரை நான் சந்திக்க விரும்பலன்னு இருபது நிமிஷத்தில் அனுப்பிச்சிருச்சு அந்த அம்மா.
தெளிவாக கணிச்சிட்டாங்க இந்த நபர் எப்பேற்பட்ட நபர்னு.
ஆ ஆமாம், இருபது நிமிஷத்தில் அனுப்பிட்டாங்க.
ம், அனுப்பிட்டாங்க.
அனுப்பிய பிறகு அதிமுக தான் பயோடேட்டா கொடுக்கல. திமுக அத்தனை உள்க உள்கட்சி, அதாவது உட்கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்குல்ல, கிளையிலிருந்து மாநிலம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய முழு தகவலையும் யாருக்கு கொடுத்துட்டாங்க?
ம். பிரசாந்த் கிஷோர் கிட்ட.
பிரசாந்த் கிஷோர். அப்போ இது எங்கே போய் சேர்ந்துருச்சுன்னா ஆர்எஸ்எஸ்க்கு போய் சேர்ந்துருச்சு. நீங்கள் இவர் தான் மோடிக்கும் மோடி வெற்றி பெறுவதற்கு உழைத்த இந்த ப டேட்டாஸ் என்ட்ரி பிரசாந்த் கிஷோர் எங்கே விட்டார், எங்கே கொண்டு கொடுத்துட்டாரு?
யூக வகுப்பாளர் ஆர்எஸ்எஸ் கிட்ட.
ஆர்எஸ்எஸ் பிஜேபிலையும் கொடுத்துருப்பார்.
ஓகே.
இவர் தான். அப்போது நிதிஷ்குமார்கிட்ட போகிறாரு. நிதிஷ்குமாரை ஜெயிக்க வைக்கிறேன் வியூக வகுப்பாளர், நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக எதிராக இரண்டு விஷயங்களையும் முழுக்க அனாலிசிஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு ஆதரவாக இந்த மக்களை திருப்பக்கூடிய எங்களுக்கு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
ம்.
நிதிஷ்குமார் கொடுக்குறாரு. நிதிஷ்குமாருடைய அத்தனை பயோடேட்டாக்கள் எங்கே போய் சேர்ந்துருச்சு?
ஆர்எஸ்எஸ் கிட்ட போயிடுது.
அதுதான் அவர் கடைசியாக போய் சரண்டான இடம் பிஜேபி. இதுதான் பிரசாந்த் கிஷோருடைய வேலை. பிரசாந்த் கிஷோரை யார் சபரீசனுக்கு அறிமுகப்படுத்துகிறான்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ஓகே.
இவர் ஒரு பெரிய கள்ளலாட்ரி மாஃபியா. பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை பாய்த்து கொண்டு இந்தியாவுக்குள்ளே இந்த தொழில் பண்ணவே முடியாது.
ஆமாம், பண்ண முடியாது.
இந்த தொழிலை அப்போது ஆர்எஸ்எஸ்ஸால் உருவா உருவாக்கப்பட்ட பீகார் பார்ப்பனர் தான் யார்? பிரசாந்த் கிஷோர். அப்போது நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி காலத்தில் காங்கிரஸை ஒழிப்பதற்கு மன்மோகன் சிங் ஊழல் ஆட்சி ஊழல் ஆட்சியின் ஒழிப்பதற்கு உருவானவர்கள் தான் அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால், கிரவுண்ட் பேடி, சாந்தி பூஷன், சாரி பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷனுடைய மகன் பிரசாந்த் பூஷன்.
ம். ம். பிரசாந்த் பிரசாந்த் பூஷன்.
இத்தனை பேரும் காங்கிரஸ் ஊழலை ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டமைப்பு தான் இது. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் கிரண்பேடி எங்கே வந்து சேர்ந்துருச்சு? பிஜேபி ஆட்சி அமைக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் ஆளுநராக வந்து சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
அண்ணா ஹசாரே ஆளையே காணோம். ஏன் பிஜேபியில் இப்போ பதினாலு பத்து இருபத்தி நாலு பதினோரு வருஷம் ஊழலே இல்லையா?
ம்.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ ஏன் எங்கே போனார் அண்ணா ஹசாரே?
திட்டத்தில் ஊழல் இல்லை, வேணா கட்சி நிதி வேணால் வாங்கலாம் அப்படின்னு தானே சொல்லப்படுது.
ஆ ம்
ஆனால் அங்கே காங்கிரஸோட ஆட்சி காலத்தில் திட்டத்திலே ஊழல் இருந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
சரி, நான் கேட்குறேன், ஒரு ரெண்டு கோடி ரூபா முதலீடு வச்சுருந்த அதானி, அம்பானி இருக்கிற காலத்தில் நீங்கள் அதானின்னு ஒரு பேரை, டாட்டா, பிர்லா, கோயங்கா, நுசிவாடியா இவர்கள்லாம் இருந்த ஒரு நாற்பது ஆண்டு காலத்தில் அதானிங்கிற ஒரு பேரை யாருக்கும் தெரியாத.
இல்லை, அதுவும் உலகமே பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த அந்த கொரோனா காலகட்டத்தில் இவர் அதீத வளர்ச்சி பெறுறாரு.
எப்படி இன்னைக்கு உலக பணக்காரர்களுடைய பட்டியலில் எட்டாவது ஆள் விட்டிருந்தால் ஒரு பத்து நாளில் முத ஆளாக வந்திருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
இது இது எப்படி ஊழல்? இது ஐம்பதாயிரம் கோடி ரூபா ஆஸ்திரேலியா போகிறாரு, நிலக்கரி சு சுரங்கம் தொழிலில் முதலீடு பண்ணணும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அனுமதியோடு எஸ்பிஐ ஐம்பதாயிரம் கோடி கடன் கொடுக்குது.
இப்போ பா ஒட்டுமொத்த பாஜகவுக்கு ஒரு கஜானாவாக செயல்படுறாரு அதானின்னு.
ஆ அப்போ இது எப்படி ஊழல் இல்லாமல் எப்படி இது ஊழல் இல்லாமல் எப்படி அதானி எப்படி இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் கோடியை திருடி இருக்க முடியும்?
ம் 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 சாத்தியமே
ஆ அப்போ இது ஊழல் இல்லையா? அப்போ இந்தியாவை இயக்குகிற ஆர்எஸ்எஸ் எல்லா கட்சிகளுடைய புள்ளி விவரங்களை தேவைப்படுது, அதை நேரடியாக கேட்டால் கொடுக்க மாட்டான். அப்போ இது போன்ற ஏஜென்சிகளை உருவாக்குது. உருவாக்கி பிரசாந்த் கிஷோரை போன்ற போலிகளை வைத்து இப்போ விஜய் தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருள், அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு பேசுபொருள்.
உருவாக்கி
இவரை எப்படி கட்டுக்குள்ள கொண்டு வரணும்?
ம்
ஆ பிரசாந்த் கிஷோரை பீகாரில் டெபாசிட் வாங்கலையே, இந்த பீ
ஏ ஏகப்பட்ட பேரை ஜெயிக்க வச்சேன்னு சொன்ன அவருக்கே வந்து அங்கே அவரையே அவரை ஜெயிக்க வச்சுக்க முடியல.
ஆ அப்போ இவர் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர், தலித் மக்கள், நாடார், இத்தனை ஜாதி இருக்குங்க.
நம்ம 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 கலாச்சாரம் தெரியாது, இந்த மண்ணோட அரசியல் தெரியாத ஒரு நபர்
இத்தனை ஆ திமுகவை பற்றி தெரியாது, அண்ணா திமுக தெரியாது, திராவிட இயக்கம் தெரியாது, எதுவுமே தெரியாது. பிரசாந்த் கிஷோரை யார் கூட்டிகிட்டு வர்றா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கூட்டிகிட்டு வர்றார்.
Aadav arjuna
கூட்டிகிட்டு வந்து விஜய்க்கு அறிமுகப்படுத்துகிறார். ஒரு பெரிய பிம்பத்தை சொல்கிறார், நான் முந்நூறு கோடி கொடுத்துட்றேன் இவர். அப்போ விஜய் கட்சியினுடைய அத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அத்தனை கட்டுமானங்களும் யார்கிட்ட போகும்?
பிரசாந்த் கிஷோர் கிட்ட போகுது.
பிரசாந்த் கிஷோர் போகும். நாளைக்கு பிரசாந்த் கிஷோரை திமுக ஒப்பந்தம் போட்டால் இந்த புள்ளி விவரங்கள் பூரா யாருக்கு பயன்படும்?
ம் திமுகவுக்கு.
திமுகவுக்கு. விஜய்க்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அத்தனை டேட்டாக்களும், அதாவது நீங்கள் விஷன் டூ ஹண்ட்ரட், அது என்னது? இரண்டாம் கட்ட தலைவர்களை விலைக்கு வாங்குவதா? நான் நேராக பார்த்தேன், நான் நேராக பார்த்தேன் சார்.
ஆமாம். ம் ம் ம்
எங்கே? ஈரோடு கிழக்கில் நான் புள்ளி விவரத்தோடு சொல்கிறேன். ஒரு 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 பள்ளிக்கூடம்,
ம்
கிறிஸ்து ஜோதி பள்ளிக்கூடத்தில் இருந்த நான்கு நாம் தமிழர் வேட்பாளர்கள் நான்கு மணிக்கு பத்தாயிரம் ஆளுக்கு பத்தாயிரத்து வாங்கி கிளம்பி போயிட்டான். கிறிஸ்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் நான் நேராக பார்த்து சொல்கிறேன்,
ஈரோ ஈரோடு கிழக்கு தேர்தலில் தொகுதி அங்கே பூத்துல இருந்து கிளம்பிட்டாங்க
பூத்திலிருந்து கிளம்பி போயிட்டான். யாரால் விலைக்கு வாங்கப்பட்டார்கள்?
திமுகவால்.
திமுகவால் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். யாரா? நாம் தமிழர் பூத் ஏஜென்ட்.
ஏஜென்ட்டுகள் நாலு பேர் கிளம்பிட்டாங்க.
ஆ நாலு மணிக்கு மேலே யாரும் இல்லை. நான் தான் பேரே சொல்கிறேனே, கிறிஸ்து ஜோதி உயர்நிலை பள்ளியில் இருந்த நான்கு பூத் ஏஜெண்ட் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்க வாங்கப்பட்டார்கள்.
ஓகே. சொற்ப காசுலேயே விலைக்கு வாங்கி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ விலைக்கு வாங்கிட்டான். எல்லா பூத்தையும் ஆளுக்கு பத்து பத்தாயிரம் ரூபா, ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க காலையில்.
ஓகே.
இல்லைங்க எங்களுக்கு பத்தாது, நாலு பேர் இருந்தால் எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வேணும்னு கேட்குறான். யார்? நாம் தமிழர்.
நாம் தமிழர்
ஐம்பதாயிரம் இல்லை, நாற்பதாயிரம், ஆளுக்கு பத்தாயிரம் கிளம்பி போயிட்டான். அப்போ அங்கே ஆட்களே இல்லை. இருபது சதவீதம் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டது. அந்த நேரடியாகவே நான் பார்த்தேன்.
நேரடியாகவே இதை பார்த்தீங்க.
திமுக வாங்கின ஓட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், எண்பத்தாறாயிரம் ஓட்டு தான்.
இது மீதி முப்பத்தையாயிரம் ஓட்டு ப்ளஸ் நோட்டா நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு யாருதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக ஓட்டு.
ஓகே.
அதிமுகவை அப்படியே பணம் கொடுத்து வாங்கிட்டாங்க.
ம்.
யார்? திமுக.
திமுக.
ஆ ஆறாயிரம் பேர் எடப்பாடி சொன்ன மாதிரி நோட்டால் போட்டான். ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு?
ம் ம்.
உறுதி, அதாவது ரகசிய காப்பு பிரமாணம் உறுதிமொழி எடுத்தவர் நோட்டாக்கு போடுறாங்கிறார் வாக்காளர்களை.
ம்.
எங்கே கொண்டு போடுங்கிறாரு?
நோட்டாவுக்கு.
நோட்டாவுக்கு செல்லாமல் போடுங்கிறாரு. இதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையா? இதுக்கு ஒரு வழக்கு தொடுக்க வேண்டாமா எலெக்ஷன் கமிஷன்? ஏன் அங்கே எலெக்ஷன் நின்னா ஒரு இருபத்து திமுக நூறு கோடி செலவு பண்ணுவான், ஒரு ஐம்பது கோடியாவது வேணும். நீங்கள் தென்னரசு ஒரு அருமையான நபர், முன்னாள் எம்எல்ஏ, இரண்டு முறை எம்எல்ஏ, நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினார். எளிமையாக பழகக்கூடிய ஆள். அவர் நிறுத்தி நிறுத்தினா அவரே சாதாரணமாக ஒரு முப்பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருப்பார்.
ம்.
ஆனால் அதிமுக அதை அனுமதிக்கவில்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா திமுக செய்கிற மாதிரி பாதி காசு செலவு பண்ணணும்.
செலவு பண்ணால் தொடர் தோல்வி, அந்த பேர் வாங்கிடக்கூடாதுன்றதுல கவனமாக இருக்கார் இபிஎஸ்ன்ற ஒரு இது இருக்கு.
ஆ ஆ ஆ தொடர் நிற்கலினா அதை விட தோல்வி. அதிமுக முறை எதுக்கு ஓட்டு போட்டான்? சூரியனுக்கு ஓட்டு போட்டான்.
ஆமாம்.
இது தோல்வி இல்லையா?
இது இது மிகப்பெரிய அவங்களுக்கு பின்னடைவாக.
பெரிய பின்னடைவை. அவனை மீட்டெடுக்க ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், மனநிலையே மாறுதாங்க.
ஆ அண்ணா அண்ணா அதான் அன்னை சத்யா நகரில் இருபத்தி ஐயாயிரம் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படியே திமுகவால் விலை கொடுத்து வாங்கப்பட்டார்கள். ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா, பத்து நாளைக்கு நாலு மணிக்கு சாயங்காலம் போய் சேரணும், கொடியை கொடுப்பான்.
ம். ம். ம்.
உங்களோட உதயசூரியன் சுற்றி வரணும், முந்நூறுரூவா, மூணு மணி நேரத்துக்கு முந்நூறுரூவா.
ம்.
இப்படி இரநூத்தி எண்பத்தி ஏழு பூத்து, இரநூத்தி எண்பத்தி ஏழு பூத்துலேயும் நீங்கள் தொ ஒரு பூத்துக்கு குறைஞ்சது நூறு பேர் ஊர்வலம் ஊர்வலம் விடப்பட்டான்.
ஓகே.
அப்போ இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. பிரசாந்த் கிஷோர் என்ன என்ன பண்ணுவார்? ஆ விஜய்க்கு வந்து இன்னும் கிளைக்கழகம் பதிவு செய்யப்படலை, கிளைக்கழகம் பதிவு செய்யலை, மண்டலம் பதிவு செய்யலை, ஒன்றியம் பதிவு செய்யலை, நகரம் பதிவு செய்யலை, மாவட்டம், துணை, இணை, இப்படி அந்த ஸ்ட்ரெச்சர் பூரா பதிவு செய்யப்படவே இல்லை.
ம்.
அவன் தான் ஓட்டை கொண்டு பொட்டியில் போடுறவன், டோர் ஸ்லிப் எழுதுகிறவன்.
ஆமாம். ம். ம்.
அவன் அப்போ அந்த மாதிரி செட்டப்பே இல்லை. அப்போது உருவாக்கும் போதே ஒழிக்க நினைக்கிறார்கள்.
ஓகே. இதை இதை ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் மிகப்பெரிய சதி எப்படின்னா, aadav arjuna தூக்கி வெளியே போட்டார்னு வச்சுங்க விஜய், ஆ அத்தனை பேரையும் கழட்டிட்டு போயிடுவார், அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கிடுவார்.
ம். ஓகே. கூட்டிகிட்டு போயிடுவார் கூட. ம். ஆமாம். இந்த ஆபத்தை உணராமல் aadav arjuna சொன்னாருன்னு பிரசாந்த் கிஷோரை சந்திக்கிறாருன்னா இது எப்படி சார் சாத்தியப்பட்டது?
இது இல்லை விஜய்க்கு அரசியலே தெரியாதுன்னு அர்த்தம்.
சரி. ஓகே.
சினிமாவில் நாலு பெரிய டேரக்டர்களை சந்தித்தா படம் ஹிட்டு கொடுக்கலாம். நல்ல டான்ஸர், நல்லா வசனம் பேசுவார், நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவார், கதை திரைக்கதை வசனம் இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும், இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும்.
ம். ம். நல்லா திரை திரைத்துறை அனுபவம் நல்லா இருக்குது.
அரசியல் என்பது திரைத்துறை ஒன்றல்ல.
ஓகே. ஆனால் இப்போ பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீடிச்சிருக்கு. இதில் இத்தனை நாள் எனக்கு இந்த மாதிரியான தகவல்களே சொல்லப்படல, அவர் அவர் வந்து தான் நிறைய தகவல்களை சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அதிமுகவோட கூட்டணியை பற்றியும், அதாவது கூட்டணி போனால் எனக்கு எப்படி இருக்கும், நீர்த்து போயிடுமா, நான் அவங்க கூட போனால் என்னை ஒழிக்க நினைப்பாங்களா, இல்லைன்னா தனித்து நிற்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் சந்தேகத்தெல்லாம் கேட்டாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, இப்போ வந்து இந்த பிரசாந்த் கிஷோரை சந்தித்ததை அதிமுகவில் கூட்டணி சேர்ந்தால் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ம் ம்
நான் விஜயகாந்தை போல் எதிர்கட்சி தலைவன் ஆவனா, இல்லை ஆளுங்கட்சி தலைவன் ஆவனா?
ம் ம்
இதுதான் பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, விஜய், ஆதவ் அர்ஜுன் நாலு பேர் பேசுன பேச்சே.
ஓகே.
அப்போ இப்போ விஜய் கட்சியை பற்றி பேசலை, இந்த கட்சி ஆ அதிமுகவோடு இணைந்தால்
ம் ம் கூட்டணி அதனுடைய சாதக பாதகத்தை பேசுகிறாங்க.
ஆ முப்பது எம்எல்ஏ முந்நூறு கோடி ரூபா அந்த கதையில் என்னால் வெற்றி பெற முடியுமா? இவங்க சொன்ன கணக்கு.
ம்
அடுத்த கட்டம் நான் சிஎம்மா சிஎம் கேண்டிடேட் ஆகணும். முப்பது எம்எல்ஏ வந்த பிறகு எனக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எம்எல்ஏ ஆகணும்.
ஆமாம்.
இதுதான் என்னுடைய எதிர்கால திட்டம். இதற்கு உங்களுடைய யோசனை என்ன? அதுக்கு களம் வந்து சாதகமாக இருக்கா? இது இதை இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோரை டெல்லியிலிருந்து aadav arjuna கொண்டு வந்து விஜய் சந்திக்க வைத்தார்.
ஓகே.
இந்த சந்திப்பு எப்போ எப்படி முடிந்திருக்குன்னா, அதிமுகவில் கூட்டணி என்பது உறுதி செய்வதற்கான முதல் கட்டம் பேச்சுவார்த்தை.
அப்போ பிரசாந்த் கிஷோர் இடையில இருந்து பேசுவாரா அண்ணா திமுகவுக்கும் தவெகவுக்கும், இல்லைன்னா யா யார் பேசுவா சார் இந்த பேச்சுவார்த்தையை?
இந்த பேச்சுவார்த்தையை aadav arjuna தான் பேசுவார்.
aadav arjuna தான். ஓகே.
நீங்கள் அவர் விசிகாவில் இருக்கும்போது எடப்பாடியும் திருமாவையும் சந்திக்க ஒரு முயற்சி ஒரு ஏற்பாடு பண்ணுறார்.
ம்
யார் வீட்டு கல்யாணம்? மணல் திருடர் ராமச்சந்திரன் வீட்டு கல்யாணம்.
ராமச்சந்திரன்.
எடப்பாடி அங்கே இருக்கார், துரைமுருகன் அங்கே சட்னி ஊற்றிட்டு இருக்கார், எடப்பாடி அங்கே சாம்பார் ஊற்றிட்டு இருக்கார். அடுத்து அண்ணன் திருமா போகிறார். யார் வீட்டு கல்யாணம்? ஆற்றிலே மணலை கொள்ளையடித்து களிமண்ணு தான் இருக்குது. நூறு செக் டேம் கட்டியிருக்கலாம். மூன்று முறை நான்கு முறை கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை அணைகளும் நிரம்பி வழிந்தது.
ம் ம்
குருவை இங்கே காஞ்சி போச்சு, குருவை இங்கே காஞ்சி போச்சு.
காஞ்சிச்சு
ஏன்? மழை பெஞ்ச நூறு டிஎம்சி தண்ணி எங்கே போய் சேர்ந்துருச்சு? கடலில் போய் சேர்ந்துருச்சு.
கடலில்.
எல்லா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமே செக் டேம் கட்டப்படுகிறது. இங்கே ஏன் செக் டேம் கட்டப்படலைன்னா, மணல் ராமச்சந்திரனும் சர்வை ரத்னமும் கரிகாலனும் கோடி கோடியாக கொடுக்குறான்.
ம் ம்
ஆ நீங்கள் இந்த வாங்குகிற இந்த அரசியல்வாதிகளுடைய எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் பார்த்துங்க. ஆ நாற்பது அடி மணலை விற்று எடுத்து விற்கிறான்.
ம் ம்
ஆந்திராவுக்கு டெய்லி ரெண்டாயிரம் லோடு போகுது, கர்நாடகாவுக்கு ரெண்டாயிரம் லோடு போகுது, கேரளாவுக்கு ரெண்டாயிரம் லோடு, ஆறாயிரம் லோடு ஒரு நாளைக்கு இந்த மண்ணை விற்கிறான்.
ம் போயிட்டே இருக்கு,
ஆந்திராவில் எடுக்கிறது இல்லை, கேரளாவில் எடுக்கிறது இல்லை, கர்நாடகாவில் எடுக்கிறது இல்லை.
எடுக்கிறதில்ல.
மருத்துவ கழிவு, கேன்சர் வரக்கூடிய அந்த மருத்துவ கழிவு கொண்டு வந்து இனிமேல் தலைமைச் செயலகத்து பக்கத்திலே கொட்டுவான். அப்போ இவர்களுக்கு தேவை பணம், அடுத்த தலைமுறைக்கு தேவையான பணம்.
ம்.
ஆனால் அடுத்த தலைமுறைக்கு தேவையான மணலோ ஆற்று நீரோ இயற்கை வளமோ இவர்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
அப்போ இதெல்லாம் பிரசாந்த் கிஷோரை வச்சு அதிமுக ஆட்சிக்கு வரு வந்தால் எங்களுடைய நிலை அடுத்த கட்டம் நகர்த்துவதற்கான ஆலோசனைகளை நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கார்.
ம்.
யாருக்கு? விஜய்க்கு.
விஜய்க்கு.
விஜய் சேர மாட்டேங்கிறார் ஏடிஎம்கேவோட.
ஓகே.
என்ன சாதக பாதகம், நான் சிஎம் தானே ஆகணும்னு சொன்னேன், பனையூர்லேருந்து நேராக தலைமைச் செயலகம் தானே போகணும்னு சொன்னேன்.
ம். ம்.
இப்போ இரண்டாம் கட்டம் அவர் ஒரு கற்பனை சினிமா கதாநாயகன் போய் எப்பவுமே கற்பனை உலகத்தில் தான் இருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
ரஜினி ஒரு முதலமைச்சர், சிவாஜி ஒரு முதலமைச்சர், கார்த்தி ஒரு முதலமைச்சர், விஷால் ஒரு முதலமைச்சர், கருணாஸ் எல்லாம் ராமராஜன் முதலமைச்சர்.
முதலமைச்சர். ஆமாம்.
ஒரு படம் ஹிட்டாச்சுன்னா நேராக எங்கே தலைமைச் செயலகம் தான்.
ஆ.
இப்படி இப்போது விஜய்க்கு வந்து சந்தேகத்தை பூரா யார் யாரை வச்சு தீர்த்து வச்சிருக்காரு? பிரசாந்த் கிஷோரை வச்சு தீர்த்து வச்சிருக்காரு.
பிரசாந்த் கிஷோரை வச்சு இப்போது விஜய் வந்து கூட்டணி வச்சா அதே கட்சியில் தொடர் வர, ஏன்னா துணை முதல்வர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லாமையும் இருக்கலாம், வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
அப்போது இவங்க எதிர்பார்த்த எம்எல்ஏக்கள் வந்துட்டா இங்கே திமுகவோட நிலை என்னன்னு தெரில. ஒருவேளை எதிர்கட்சியாக இருக்கிற வாய்ப்பு விஜயகாந்துக்கு மாதிரி அமைஞ்சதுன்னா அந்த மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல சார்?
நீங்கள் விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி என்ன பண்ணுவார்னு கேட்டுங்க. இது திராவிட இயக்கத்தினுடைய சூத்திரம். அது நீங்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. நூற்றி பதினெட்டு வந்த பிறகு துணி மாறிடும், துணி மாறிடும்.
மாறிடும்.
நூற்றி பதினெட்டு வரைக்கும் தான் உங்களை கூட்டணி கட்சின்னு பார்ப்பாங்க.
ம்.
பதினேழுக்கு மேலே ஒரு சீட்டு வந்தால் எடப்பாடி லைன்லேயே வரமாட்டார். இப்போ விஜயகாந்துக்கு ஜெயலலிதா லைன்லேயே வரல.
ம் ம்.
ஆ, இதுதான் நடக்கும். ஏன் எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது, உங்களுக்கு எதுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கணும்?
ஆமாம்
எங்களுக்கு மெஜாரிட்டி உங்களுக்கு எதுக்கு அமைச்சர் கொடுக்கணும்? இதுதான் திராவிட இயக்கங்களுடைய பண்பு. ஏன்னா கொள்ளையடிக்கிறது பூரா எங்களுக்குள்ளேயே இருக்கணும். நாங்கள் கொள்ளையடிக்கிறது வெளியில் அவனுக்கு தெரியக்கூடாது. கூட்டணி கட்சினா அவனுக்கு ரெண்டு மந்திரி கொடுக்கணும், துணை முதலமைச்சர் கொடுக்கணும்.
ஆமாம்.
அதிகாரி ஃபைல் இங்கே எடுத்துகிட்டு வருவார், திருப்பி ஃபைலை விஜய் எப்படி எடுத்துகிட்டு போயிடுவார். போகும்போது சொல்லுவார், அங்கே ஒரு நூறு கோடி பாஸ் ஆயிடுச்சு, இங்கே அப்போ எனக்கு எண்பது கோடி கொடு. இது எப்போவுமே கான்ட்ரவர்சி வந்துடும்.
ம். ஆமாம்.
எங்கள் வி விஜயகாந்த் ஜெயலலிதாக்கு என்ன என்ன சண்டை? பிடபிள்யூ வேலை எனக்கு கொடுன்னு கேட்குறாரு.
ம் ம்.
பிரேமலதா ஆள் அனுப்பி கேட்குது, நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் டெண்டர் வச்சுருக்கீங்க, எங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் டெண்டர் கொடுங்க, நாங்கள் பத்து பர்சன்ட் ஆயிரம் நூறு கோடி எங்களுக்கு கிடைக்கும்ல.
கொடுங்க.
நாங்கள் ஓ எங்கள் ஆள் ஓட்டு போட்டு தானே நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்க. ஜெயலலிதா அப்போ தான் பார்க்குது, ஓ இதுதான் பிரச்சனையா, உங்கள் சாவகாசமே வேண்டாம், இதுதான் ரெண்டு பேரும் சண்டை.
ஓகே. ஆமாம்.
கொள்கை சண்டை அல்ல, கொள்ளை சண்டை.
கொள்ளை சண்டை.
இதுதான் திராவிட இயக்கங்கள். இப்போ இதே பிரச்சனை எங்கே வரும்?
ம் ம்
விஜய்க்கும் வரும். அது ஐயா எடப்பாடி நீங்கள் அமைதியாக இருக்கார், பச்சை புள்ள மாதிரி ஒன்றும் தெரியாமல்.
விஜய்க்கும் வரும். ம்
கூட்டணி வைத்து நூற்றி பதினெட்டு சீட்டு வந்துருச்சுன்னா உன்னை யாருன்னே தெரியாது.
தெரியாது. ஓகே. அப்போது ஆனால் இப்போ தனித்து நின்னா அது பின்னடைவாயிடும் அப்படின்ட்டு தான் கூட்டணிக்கு யோசிக்கிறாங்களா விஜய்?
ஆ த தனித்து நின்று நீங்கள் ஒரு அதாவது திமுக அண்ணா திமுகவுக்கு மூணாவது போனாலும் வாய்ப்பு இல்லை, ஜெயிக்கிற திமுக அண்ணா திமுக இரண்டாவது வந்தாலும் வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ஏன்னா ஒரு முப்பது எம்எல்ஏ இருந்தால் தான் அது பேசு பொருள், அது செய்தியாகும்.
ஆமாம். ம்
நீங்கள் ஓட்டு ஒரு சீமானை போல் ஒரு பத்து சதவீதம் வாங்கினா கூட அது பேசு பொருளாக இருக்காது.
இருக்காது.
ஏன்னா சட்டசபையில் பத்து பேர் எம்எல்ஏ இருந்தால் தான் உங்களை உங்கள் உங்களுடைய கட்சி அங்கீகாரம், உங்களுடைய கட்சிக்கு அதிகாரத்தை நோக்கி பல பேர் வருவான்.
ம் ம் ஆமாம்.
இல்லைன்னா பத்து சதவீதம் அடுத்து முப்பத்தி ஒன்றில்
இன்னும் தோய்வாயிட்டு போயிடும்.
அரசியலே அதிகாரத்தை நோக்கி ஓடுறதானே. அதிகாரம் இல்லாமல் மூணு மூணு ஜெயிச்சுன்னா
அப்போ அது தனித்து இங்கே சாத்தியம் இல்லை. இங்கே டெல்லியில் ஆம் ஆத்மி வந்து எடுத்த எடுப்புலேயே ஜெயிச்சாங்க. அங்கே இருக்கிற கட்டமைப்பு வேறு, அந்த சூழல் வேறு, அங்கே இருக்கிற தொகுதிகளும் கம்மி. ஆனால் அது தமிழ தமிழகத்தில் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் விஜய்க்கு சுத்தமாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசியல் அனுபவமும் இல்லாமல் இருக்கார் விஜய் இங்கே. அப்போ தனித்து போட்டிட்டால் கண்டிப்பாக பின்னடைவுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா? திரும்பவும் இல்லை இதர சின்ன கட்சிகள் சேர்ந்து விஜய் கூட விஜய் தலைமையில் கூட்டணி அமைச்சு போகிறதுக்கு?
இல்லை எந்த பலனும் இல்லையே, எந்த பலனும் இல்லை. நீங்கள் கூட்டணி அமைச்சு மூணாவதாக முப்பது எம்எல்ஏக்கு பதிலாக அது பதினஞ்சு எம்எல்ஏவாவது வரணுமில்ல.
ம் ஓகே. அது சீட்டாக கன்வெர்ட் ஆகாது எதுவுமே.
ஆஹா ஆகாது.
ம் திம் அதிமுக மக்கள் நல கூட்டணி.
ஆஹா இப்போ என்ன என்ன நடந்தது? மக்கள் நல கூட்டணி அதே தான்.
ஆமாம்.
மக்கள் நல கூட்டணி உருவாக்கியதே ஜெயலலிதா தான், பினாமியில், அது வேறு விஷயம். ஆனால் இவர்கள் திமுக அதிமுகவை போல சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போனால்தான் அதிகாரத்தை நோக்கி வருவான், இளைஞர்கள் வருவான்.
ம் ம்
நீங்கள் சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அதிகாரத்தை நோக்கி யாரும் வரமாட்டான், உங்களை பேசுபொருளாக இருக்காது.
வரமாட்டாங்க. இப்போ பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ பிரசாந்த் கிஷோரோட அறிவுரையை எந்த அளவுக்கு விஜய் எடுத்துகிட்டு இருக்காருன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.